வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, பெரிய பெரிய எருதுங்க, மாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. Krishnagiri district வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா சரியா தான் இருக்கு எருது. என்ன பல்லு அது? கடை. ரேட்னா இது? 90ஆ? நல்லா சரியா தான் இருக்கு எருது. 90,000 கடை வந்து போட்டு இருக்கு. நல்லா சரியான எருது. நல்லா இருக்கு ஜோடி. ரெண்டும் வந்து ஒரே ஹைட்ல, நல்ல கலர் ரெண்டுமே. என்ன ரேட்னா? 1.40. ஸோ பொட்டை மாடு தான், 1,40,000. ஆனால் நல்லா இருக்கு ஜோடி. இதெல்லாம் பல்லாம்? ஓ, ரெண்டு பல்லு. நல்லா வந்து ஹைட் இருக்கு எருது. அதான் வந்து பல்லு வந்து விழுந்திருக்கு. சரியான ஹைட்டு. என்ன பல்லுண்ணா அது? ரெண்டு பல்லு. விழுந்திருக்கா இல்ல? ஸோ ரெண்டு பல்லு இப்பதான் வந்து விழுந்திருக்கு. நல்லா வந்து ஹைட் இருக்கு எருது. என்ன ரேட்னா?
64 சொல்றேன் அப்படி.
64. ஆனா வந்து நல்லா வந்து ஹைட் இருக்கு. இன்னும் நல்லா வந்து வளரும். 64,000. பல்லு வந்து விழுந்திருக்கு. இது வந்து சரியா தான் இருக்கு. 1,30,000 சொல்றாங்க இந்த எருது. ஆனா பயங்கரமா இருக்கு அதோட திமில் இதெல்லாம். ஸோ இந்த ஒரு வாரம் மட்டும் தான் இவ்வளோ ரேட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ரேட்டுக்கு வந்து போயிடும்.
இது வந்து சரியா தான் இருக்கு எருது. நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட்னா?
1.10 சொல்லுங்க.
1.10. எல்லாம் கடை போட்டுருச்சா? ஆறு பல்லா? ஸோ ஆறு பல்லு தான். 1,10,000. எல்லாமே வந்து இந்த ஒரு வீக் மட்டும் தான் இவ்வளோ ரேட் வந்து போகும். ஸோ அதுவே வந்து நீங்கள் வந்து அடுத்த வாரமெல்லாம் வந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு 60,000க்குள்ளே நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். என்ன இந்த பக்ரீத் டைம், ஸோ அதுக்காக வந்து ஹை ரேட் வந்து போகும். நல்லா வந்து அருமையா இருக்கு ஜோடி.
லோடு அன்னைக்கு ஃபுல்லாக இருந்துச்சு, இன்னைக்கு லோடு கம்மியாச்சு.
எல்லாம் பல்லா? பல்லு, பல்லு.
பல்லு நாலு ஒன்று, எட்டு ஒன்று.
நாலு ஒன்று.
எட்டு ஒன்று.
கடை போட்டுச்சா? ரேட் நாலு ஜோடி? 1.70. 1,70,000 ஜோடி. நாலு பல்லு ஒன்று, கடை ஒன்று சொல்றாங்க. நல்லா இருக்கு அருமையா ஜோடி. ஸோ பண்டைக்கும் வந்து யூஸ் ஆகலாம் அந்த சைடு இருக்கிறது. நல்லா சரியா தான் இருக்கு எருது.
சீனன், சீனன்.
ஏன்னா பல்லு அது?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ரேட்டு?
ரேட்டு 85 சொல்றேன்.
85. எல்லாம் இது வந்து அருமையா இருக்கு மாடு. நல்லா அருமையான மாடு.
60,000 சொல்றாங்க. ஏ, பல்லுண்ணா? நாலு பல்லு. ஓ, நாலு பல்லு, 60,000. நல்லா வந்து அருமையா இருக்கு.
ஹலோ. 10,000 online.
நல்லா வந்து பெரிய எருதா இருக்கு. அதான் பாய்ச்சல் இருக்கு போல இதுவும்.
చెప్పయ్యా. 30. 32 వేసినా.
30, 32 கேக்குறாங்க. நல்லா இருக்கு, பாய்ச்சல் வந்து இருக்கு. நல்லா சரியா தான் இருக்கு எருது. நல்லா வந்து ஹைட்டு நல்லா இருக்கு. இங்க வந்து ஒரு கண்ணு பாருங்க, அருமையா இருக்கு உள்ள. கேட்டு பார்ப்போம் அப்படியே போயிட்டு. நல்லா சின்ன சின்ன கண்ணுங்க வந்து பாருங்க, நிறைய இருக்கு.
என்ன ரேட்னா அது?
ஏன்னா 7.5 சொன்னேன்.
7.5. பொட்டக்கண்ணா இல்லை காளை? பொட்டக்கண்ணு. 7500 ரூபா பொட்டக்கண்ணு தான். வா, இந்த கண்ணு வந்து அருமையா தெரிஞ்சிச்சு. பார்ப்போம் என்ன ரேட் சொல்றாங்கன்னுட்டு.
20 के साथ तो अच्छा ये हो जाएगा, देंगे।
நல்லா அருமையா இருக்கு பார்க்க கண்ணுக்குட்டி. என்ன ரேட்னா மாடு கண்ணு ரெண்டுமே? 45. இந்த மாட்டு கண்ணு தானே? எத்தனை மாசம் ஆகுதா கண்ணு?
இது 3 மாசம்.
3 மாசம்.
பால் 1 லிட்டர் எடுத்துறாங்க.
1 லிட்டர் எடுத்துறீங்க.
ரெண்டு காம்பல் கறந்துருவாங்க.
நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி மாடோட சேர்த்து வந்து 45,000. ஓ, தல.
கேட்கறது ஒரு கணக்கா கேளு. இது எவ்வளவு கேட்டா இப்ப தனியா? எல்லாம் கொஞ்சம் நின்னு பார்த்து நேக்கிற தர மட்டமா கேளு.
எல்லாம் வந்து நிறைய எருதுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் நிறைய வந்து எருதுங்க வந்து இறக்கியிருக்காங்க. எல்லாம் ஒவ்வொரு எருதும் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு, சரியா தான் இருக்கு. என்ன பல்லுனா? கடை முளைப்பு. எல்லாம் சரியா தான் இருக்கு. கடை முளைப்பு. ரேட்னா? 1.10. 1,10,000. எல்லாம் சரியான எருது.
எல்லாம் இது வந்து ஜோடியா இருக்கு. எல்லாம் சரியா தான் இருக்கு எருது. எல்லாம் சரியா தான் இருக்கு எருது. எல்லாம் வாங்கிட்டாங்க போல. எல்லாம் 75,000க்கு வாங்கியிருக்காங்க.